கோபாலகிருஷ்ணன் ஒரு ரைட்டரு, அண்மையில் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் எம் கோபாலகிருஷ்ணன், அவருடைய வேங்கை வனம் என்ற ஒரு நாவல் அற்புதமான படைப்பு வந்திருக்கு. அந்த வேங்கை வனத்தில் ராஜஸ்தானில் ரத்தன்பூர் காட்டில் மஜிலி ஒரு புலி, அந்த புலி இறந்ததுக்கு அரசாங்கம் ஒரு வாரம் துக்கம் கொண்டாடுச்சு. அரசாங்கம் ஒரு வாரம் துக்கம் கொண்டாடுச்சு. அந்த மஜிலி அந்த காட்டில் ஒருவனை அடிச்சிடுச்சு. முகத்தில் காயம்பட்டு ஆஸ்பத்திரியில் ஒரு ஆறு ஆறு மாதம் இருந்து சரியாகி வர்றான். அவன் வந்ததும் மே மேலதிகாரிகிட்ட எனக்கு மறுபடியும் அங்கே கொடுங்க அதே ஒரு கேண்டா. இல்லை இல்லை, மஜிலிட்ட என்னுடைய முகத்தை காட்ட வேண்டும், நான் பிழைத்து கொண்டேன் என்பதை மஜிலியிடம் காட்ட வேண்டும், எனக்கு அங்கே அதே ஊருக்கு கொடுங்க. அதே காட்டுக்கு வர்றான். அவன் மஜிலிட்டே காட்டிட்டான். அந்த மஜிலி இறந்த பொழுது ராஜஸ்தான் அரசாங்கம் ஒரு வாரம் விடுமுறை ஆன்னு அனுப்பிச்சது. இதெல்லாம் புத்தகங்கள் வாயிலாக.